வணக்கம். நான் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். இது வரைக்கும் வீடியோஸ் எடுத்ததில்லை. உங்ககிட்ட காமிக்கலாமேன்னு வீடியோஸ் எடுத்தேன். என்னால் ஃபுல்லாக நான் பூஜை பண்ணுறதை ஃபுல்லாக என்னால் எடுக்க முடியல. ஏன்னா என்கிட்ட மொபைல் ஸ்டாண்டு இல்லை. சும்மா எடுத்து பூஜை பண்ணதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன். நான் சிம்பிளாக தான் பண்ணுவேன் எப்போவுமே, கிராண்டாக பண்ணதில்லை. எனக்கு தெரிஞ்சது நான் டே வாரந்தோறும் பண்ணுறதுனால நான் சிம்பிளாகவே ஒரு நெய் விளக்கேற்றி நான் சிம்பிளாக பண்ணுவேன். லக்ஷ்மி ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோவையும் வச்சுட்டு லக்ஷ்மி சிலை, விநாயகர் ஃபஸ்ட்டு, எங்கள் குலதெய்வம் இதெல்லாம் நினச்சிட்டு அடுத்து நான் பூஜை பண்ணுவேன். அந்த பிளேட்டில் இருக்கிற காசு வந்து நூற்றி இருபத்தி ஆறு காசு. அதை வச்சு அர்ச்சனை பண்ணுவேன். வைபவலட்சுமி பூஜை பண்ணேன், அதில் உள்ள காசு தாங்க அது. அதில் அர்ச்சனை பண்ண காசு தான் அது. இந்த லக்ஷ்மி ஃபோட்டோவுக்கு போட்டிருக்க செயின் வந்து நான் பண்ணது. அது செயின்னு சொல்ல முடியாது, கிராஃப்ட்டு கிராஃப்ட்டு அதை நான் பண்ணேன். உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் எப்படி பண்ணேன்னு உங்ககிட்ட நான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சிம்பிளாக பூஜை பண்ணியிருக்கேன். இந்த பிளேட்டில் இருக்கிறது சோவி, அந்த குன்றிமணி, காசு இதெல்லாம் பக்கத்தில் வச்சுருக்கேன். அடுத்த வாரம் கண்டிப்பாக என்னால் முடிஞ்சது அப்படின்னா நான் வீடியோ ஃபுல்லாக உங்களுக்காக நான் எப்படி பூஜை பண்ணேன், எப்படி காசு அர்ச்சனை பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். நீங்களும் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள். பெரிய லெவலில் தான் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. சிம்பிளாக மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் வேண்டுதலை சொல்லி கண்டி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மகாலட்சுமி பாட்டு, ஸ்லோகம் ஏதாவது நீங்கள் சொல்லி பூஜை பண்ணாலே போதுங்க. நீங்கள் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எந்த நெகட்டிவாக எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக அது சரியாயிருங்க. ஏன்னா லக்ஷ்மி பூஜை பண்ண பண்ண தாங்க அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக அதிகரிச்சுட்டே இருக்கும். நீங்களும் தொடர்ந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் மேலும் மேலும் உங்களுக்காக வீடியோ தொடர்ந்து நான் போட முடியும்.